சூசைடுக்கு என்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு பார்ப்போம். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னா இந்த ஆளுக்கு இந்த இந்த விஷயங்கள் இப்படி இருந்ததுன்னா இவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணவோ இல்லை தற்கொலை செஞ்சுக்கவோ வாய்ப்பு அதிகம். இப்போ இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் வந்து ஜென்ரலாக லேடிஸா ஜென்ஸா அப்படின்னு பார்த்தோன்னா ஜென்ஸ்க்கு வந்து இந்த ரிஸ்க் வந்து கொஞ்சம் அதிகம். அப்போ இன்னும் ஒரு சில இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜென்ஸ் வந்து நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, அதாவது செஞ்சு இறந்து போயிடுறாங்க. ஆனால் வந்து விமனில் வந்து அட்டம்ப்ட்ஸ் வந்து அதிகம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஏஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஏஜ் ஜென்ரலி வந்து அந்த மோஸ்ட் ப்ரொடக்டிவ் ஏஜ், அதாவது ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த மோஸ்ட் ப்ரொடக்டிவ் ஏஜில் தான் வந்து இந்த சூசைட்ஸ் அதிகமாக நடக்கும். ஆக்சுவலாக சொல்ல போனால் இப்போ இந்த யங் அடல்ட்ஸில் வந்து suicide is the second most common reason of death. First வந்து ஆக்சிடென்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா செகண்ட் காஸ் ஆஃப் டெத்துன்னு பார்த்தோம்னா அது வந்து சூசைடாக இருக்கும். இப்போது இருபது வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள சூசைடு இருக்குமா அப்படின்னா அதுவும் இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஏதோ ஒரு ஊரில் ஒரு ஒம்பது வயசு குழந்தை வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். சின்ன குழந்தைங்கள்லையும் சின்ன குழந்தைங்களையும் அடலசன்ட் ஏஜ்லேயும் சூசைட்ஸ் இருக்கும். அதே மாதிரி நாற்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களையும் வந்து சூசைடு இருக்கும். பட் இந்த மோஸ்ட் ப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப் அந்த யங் அடல்ட்ஸில் வந்து சூசைட் அதிகம்.